Pothampatti malaipatti மூணு கோயில் ஒச்சாண்டம்மன் கோயில் வயராவுக்கு பாய்த்தப்பட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் கோயில் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நமது கோயில் வந்த வரலாறை வந்து இப்போது சொல்ல போகிறோம். Pothampatti பின்ன பெரிய பின்னத்தவனும் நலுத்தம்பட்டியில் சின்ன பின்னத்தவனும் வாழ்ந்து வந்தார்கள். பெரிய பின்னத்தவனுக்கு அண்ணன் தம்பி இரண்டு பேர்கள். அது வந்து அண்ணனுக்கு வந்து நாற்பது ஆண்டுகளாக குழந்தை குழந்தை இல்லை, தம்பிக்கு குழந்தை உண்டு. மாசி திருவிழா அன்று இரண்டு பேரும் அண்ணன் தம்பி இரண்டு பேரும் பூங்குடி ஐயனார் கோயிலில் சாமி ஆடுவதற்காக சென்று விட்டார்கள். காலையில் கணவனுக்காக சமையல் செய்து சமையல் கொண்டு போகும்போது அண்ணன் மாடு தம்பி வீட்டு குழுதானில் தண்ணீர் அருந்து விட்டன.
அண்ணன் மட்டுக்குள்ளானி
அண்ணன் மாடு தம்பி வீட்டு குழுதானில் தண்ணியை அருந்து விட்டன. அந்த தண்ணியை அருந்ததனால் தம்பி மனைவி மலட்டு சிரிக்கு மாடு தண்ணியை குடித்து விட்டது அப்படின்னு சொல்லி உலகையை கொண்டு அடிக்கிறாங்க. அடித்த உடனே தன்னுடைய கணவரை ஐயங்கோயில் பூங்குடி ஐயனார் கோயிலுக்கு தன் கணவரை பார்க்க போகிறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் தம்பி கொண்டாட்டி என் மலட்டு சிரிக்குன்னு சொல்லி ச விட்டாங்க அப்படின்னு சொல்லி கோயிலில் வந்து நம்ம கோயிலில் ஐயங்கோயிலில் திருநீர் கேட்டு காலில் விழுகிறாங்க. அப்போ அங்கே இருக்க கோடாங்கில எல்லாம் சேர்ந்து இன்னும் எழுபது வயசு ஆச்சு, நீ பட்டம் மாறா பால் ஊறாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த பிள்ளை வரத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படினால அவங்க நேராக வந்து தன்னுடைய சொந்த ஊரான கர்மாத்தூர் நாட்டுக்கு போயிடறாங்க. கர்மாத்தூர் நாட்டில் பொன்னாங்கன் வாசல் பள்ளையம் பிரிக்க கோடாங்கெல்லாம் ரெடியாக இருக்கும்போது அந்த அப்பமுடி கோயிலில் போய் மறித்து காலில் விழுந்து எனக்கு வந்து குழந்தை வாரம் கொடுத்தா தான் நீங்கள் பள்ளையம் பிரிக்கணும் அப்படின்னு படுத்துக்கிறாங்க. அப்போ வந்து இவர் பின்னாடியே கணவர் பின்னாடியே போகிறாரு. போகும்போது என்னப்பா அங்கே பொண்ணத்தான் அங்கே கொடுக்க முடியும், குழந்தை வரம் உங்கள் சாமி கொடுக்க முடியாதுன்னு எங்கள் சாமி கொடுக்கலன்னு சொல்லிடுறாரு. அப்படி நாங்கள் கொடுத்தால் முப்பேரு கொடுத்துடணும். கருப்பாயி, கருப்பத்தவன், ஒச்சப்பன் என்று முப்பேரும் கொடுத்துட்டு எங்களை வணங்கிட்டுத்தான் உனது தெய்வமான பூங்குடி ஐயனாரை நீ வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
அந்த கருமாத்தூர் நாட்டிலேருந்து எங்கள் பாட்டி முப்பேர் கொடுத்து முப்பேர் ஆம் ஆம்பளை வந்து ஆண் ஆண் குழந்தை பிறந்தா ஒச்சாத்தாவையும் கருப்புத்தாவையும் மாயாண்டி, பெண் குழந்தை பிறந்தா பேச்சு கருப்பாயி ஒச்சாயி என்று மூணு பேரும் கொடுக்கணும்னு சொல்லி அங்கே வரம் கொடுத்து வந்துடுதுப்பா. வரம் கொடுக்குற போது எங்கள் பாட்டி த எங்கள் பாட்டன் கேட்குற போது நான் கொடுத்துறேன் போன பிள்ளை வரம் கொடுத்துட்றேன் உனக்கு, ஏன்னா இந்திய எனக்கு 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 என்னப்பா தருவன்ற போது நீ நீ எப்பா நீ என்ன கேட்டாலும் தரணும்னு ஒரு ஆதங்கத்தில் எங்கள் பாட்டி சொல்லுது. சொல்கிற போது எப்பா உனக்கு நான் அடுத்த மாதத்துக்குள்ளே பிள்ளையும் தொட்டியும் கொடுத்துட்றேன், எனக்கு முத என்னைய வணங்கிடுத்தேன் உன் குலதெய்வத்து போனேன் ஐயனார் பூங்குடி கும்பிடுன்னு, எனக்கு முப்பது கொடுத்துருத்தாப்பா நீ போகணும்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் கொடுத்துருது. அதேமாரி வாக்குறுதி கொடுத்தோடனே நேராக வராங்க, வேறு வரோம் எங்கள் பாட்டன்னு வராங்க. எங்கள் பாட்டன் அந்த சங்க முதல்ல வச்சுருந்தா வளையல் பெரம்பு எல்லாம் வச்சுருக்கிறத அங்குள்ள ஒரு மக்கா கருமாத்தூர் மக்கா அதை போட்டு ஆடுறதுக்கு சின்ன பசங்க ஆடுறாங்க. அதை ஆடுற போது அந்த சாமி நிற்க மாட்டுது. அப்போ நன்ற போது ஏப்பா நான் உனக்கு மூணு வாரம் கொடுத்தேன், அதேமாரி இந்த சாமி நிற்கிறதுக்கு நான் எனக்கு ஒரு வரம் கொடுக்கப்பான்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டன் கேட்குறாங்க. சரிப்பா நிற்கிறதுக்கு தின்று போடு, நீ என்ன இடம் தரணுன்ற போது அந்த ஆடுற பைகளுக்கு எங்கள் பாட்டன் தின்று போடுறாரு, உடையாத்தேவர் போடுறாரு. உடையாத்தேவர் போட்டோன்னே ஏப்பா உங்களுக்கு நான் மூணு பேர் கொடுத்தேன், அதேமாரி நீங்கள் வந்து நீங்கள் ஆடினாப்பா கொடுப்பு வந்து எங்களுக்கு நீங்கள் முப்பேர் கொடுக்கணும் இப்படி சொல்லி தின்று போட்டு போயிடுறாரு. அதே வழக்கத்து படி கர்மாத்துள்ள ஒரு வடக்கு தெருவு அந்த ஆடின ஒரு பங்காளி முட்டை இன்ன வரைக்கும் எங்கள் பேர் தான் பூங்கு, எங்கள் பேர் கருப்பத்தை பூங்குடி பூர்ணத்தா ஒச்சா என்ற பேர் கொடுத்துருக்காங்க இன்ன வரைக்கும். அது முடிஞ்சு வந்தோடனே வராங்க, எங்கள் பாட்டியும் பாட்டனும் வந்துக்கிருக்காங்க. ஆதிவடி தாண்டி கன்னியமடி தாண்டி ராமநாதபுரம் கிட்ட வந்துக்கிருக்காங்க. வந்துக்கிற டயத்தில் ராமநாதபுரம் பக்கத்தில் மலைப்பட்டிக்கு மா ராமநாதத்துக்கு இடையில ஒரு கருப்புளிய மரம் மா புத்தூர் மலை அடிவாரத்தில் இருக்குது. இன்னும் அந்த புத்தூர் மலை மா கரு தெரிச்ச புளிய மரம் இன்னும் இருக்குது. அந்த மரத்தில் வந்து கொஞ்சம் தைப்பாடுறாங்க, நடந்து வந்த கழிப்பில் தைப்பாடுறாங்க. தைப்பாடுற போது எங்கள் பாட்டி அப்போத்தான் கொஞ்சம் இது அது மாதவிடா ஆகிருது. மாதவிடா ஆனோடனே அன்னைக்கு தான் அங்கே அந்த க அந்த அந்த மரத்துக்கு பேர் தான் கருத்தரிச்ச புளியா மரம்னு பேர் சொல்கிறோம். அதுக்கு இன்னும் பேர் தொடங்கியிருக்கு. தொடங்கிரும்ப அப்படியே வந்தோடனே நாங்கள் பாட்டி வந்தோடனே எங்கள் இது பண்ணி எங்கள் புத்தூர் நாடுக்கு வந்துடுது. வந்த சோறுக்கு அதுக்கு பின்னால் நாங்கள் போய் புத்தூர் அங்கே புடி மண் எடுத்து ஒச்சாண்டம்மா ஒச்சாண்டம்மனு மூணு சாமி புடி மண் எடுத்து போத்தமட்டியில் வச்சு கும்பிட்டு இன்ன வரைக்கும் கும்பிட்டு வந்துக்கிருக்கோம். அதேமாரி பேர் இன்ன வரைக்கும் தொடங்கியிருக்கோம். அதேமாரி நாங்கள் இதை வணங்கிட்டு அங்கே போயிடுறோம். எங்கள் பாட்டி வாக்கு அழிக்காமல் இதை வணங்கிட்டு அங்கே போய்க்கிருக்கோம். அதேமாரி அதுக்கு நாங்கள் கோயில் கட்டி சிறப்பாக சிறப்பு செஞ்சு ஆண்டாண்டு காலமாக ஒரு அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறைக்கு முன்னால் யாரும் கும்பிடாத இன்ன வரைக்கும் எங்கள் தலைமுறையில் நாங்கள் கும்பிடணும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
தம்பட்டக்காரர் வந்து பறை அடிச்சு வந்தார். வந்து எங்களுக்கு அந்த பாட்டிக்கு வந்து மாடு வளர்த்து பால் கொடுத்தாரு. அவங்களுக்கும் வந்து பறையருக்கும் இந்த கோயிலில் ஒரு தலகை உண்டு, மதமே உண்டு.
Pothampatti மக்களுக்கும் malaipatti இரு பங்காளிகளுக்கும் மற்ற மாமச்சனர்களுக்கும் எங்கள் கோயில் சார்பாக விழா கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்ப்பா.
உசிலம்பட்டி பகுதிகளில் தொன்று தொட்டு வரும் பாரம்பரியத்தையும் சம்பிரதாயத்தையும் கடைப்பிடித்து சாதி பேதமற்ற ஒரு சமுதாய அமைப்பை உருவாக்கி இன்றளவும் மக்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஆனாலும் கூட இன்றும் சிலர் வதந்தி பரப்பி உசிலம்பட்டி பகுதியில் சாதி கொடுமைகள் நடப்பதாக பரப்பி வருகின்ற பொய்ச் செய்தியை பார்க்கும் பொழுதுதான் வேதனையாக இருக்கின்றது. அத்தனை வேதனைகளுக்கும் மருந்தாக இருக்கின்றது. வருகின்ற ஜூன் மாதம் பதினொன்று பனிரெண்டாம் தேதி போத்தம்பட்டிக்கு வந்தால் அதனுடைய உண்மை நிலை என்ன என்பதை உலகம் அறியும்.